அண்மைச் செய்தி. பெரம்பலூர் மாவட்டம் திருமாந்துறை அருகே கைதியை ஏற்றிச் சென்ற காவல்துறை வாகனம் மீது பெட்ரோல் குண்டானது வீசப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். அதாவது காவல்துறை வாகனத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு, அதற்காக தங்களை தற்காத்துக் கொள்வதற்காகவும் கைதியை காப்பாற்றுவதற்காகவும் போலீசார் நடத்திய துப்பாக்கி சூடினால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பெரம்பலூர் மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை திருமாந்துறை சுங்கச்சாவடி வழியாக தென் மாவட்டத்திலிருந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் கைதியை ஆஜர்படுத்துவதற்காக காவல்துறையினர் தங்களுடைய வாகனத்தில் அழைத்து சென்றுள்ளார்கள். அப்போது அந்த சுங்கச்சாவடி அருகே அந்த கைதியை காப்பாற்றுவதற்காகவும் மற்றும் காவல்துறை மீது தாக்குதல் நடத்துவதற்காக சில கும்பல் மர்ம கும்பல்கள் அந்த காவல்துறை வாகனத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசி காவல்துறை மீது தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். இதனால் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காகவும் கைதியை காப்பாற்றுவதற்காகவும் காவல்துறையினர் தற்போது துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளார்கள். சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. உடனடியாக துப்பாக்கி சூடு நடத்தியவுடன் அவர்கள் குற்ற மர்ம நபர்கள் தப்பி சென்றுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து காயமடைந்த போலீசார்கள் பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மேலும் அந்த பகுதியில் குற்றவாளிகளை நீதிமன்றத்திற்கு ஆஜர்படுத்துவதற்காக அழைத்து சென்ற காவல்துறை வாகனத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசி அதில் சென்ற குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காகவும் காவல்துறை தாக்குதல் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து உடனடியாக பெரம்பலூர் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த சுங்கச்சாவடியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை வைத்து அந்த மர்ம நபர்கள் யார்கள், எதற்காக வந்தார்கள் என்பது குறித்து முதல்கட்ட விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.